என்னங்க இது? ரசூலா மன்னர்னு சொல்லுங்க, அதாவது சொல்லுங்க உங்க வாயால். அபூபக்கர் என்னும் மன்னர் வந்தார், அதையா சொல்லுங்க. அது நீங்களும் சொல்ல மாட்டீங்க, அதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் மன்னர் ஆச்சு கூடுங்கிறீங்க. அப்போ அது சொல்கிறாங்க ரசூலா. அதுக்கப்புறம் புலம்புவாங்க. என் மேலும் இறை தூதர் கூறுவார், என் இறைவா, என் சமூகத்தை சார்ந்த இந்த மக்கள் இந்த குரானை நகைப்புக்குரியதாக ஆக்கி கொண்டார்கள். இன்னும் கொஞ்சம் நாள்ல கிண்டல் அடிப்போம் குரானை ரம்ஜானில் எடுத்துட்டு ஓதுவோம் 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 ஓதுவோம். அது எதுக்கு ஓதணுமோ அது ஓத மாட்டோம். இதுலேயே அந்த சூரத்துல் கஹஃப்ல அந்த தஜ்ஜால் சம்பந்தப்பட்ட ஹதீஸில் ஒரு ஹதீஸ் வருது. இன்ஷால்லா அதெல்லாம் நான் தொகுத்து இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். அதில் என்ன வருதுன்னா, ஹதீஸ் சூரத்துல் கஹஃப் ஓதுனா தஜ்ஜாலுடைய இதுலேருந்து பாதுகாப்பு பெறலாம்னு இருக்குல்ல, அதில் என்ன வருதுன்னா, அந்த சூரா எவ்வாறு இறக்கப்பட்டதோ அவ்வாறு ஓதணுங்கிற. குரான் தான் மாற்ற முடியாது. அப்புறம் யாரும் கஹஃப் சூரா மாறிடுச்சா? எந்த மீனிங்கில் இறக்கப்பட்டுச்சோ அந்த மீனிங்கில் ஓதணுங்கிறாங்க. அப்போ மீனிங் மாற்றி ஓதனவனுக்கு அது தஜ்ஜாலுடைய பாதுகாப்பு கிடைக்காதுன்னு வருதா? இப்போ இங்கே என்ன மீனிங்கில் ஓதப்படுது? இங்கே என்ன அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த உலக வாழ்க்கையை என்ன சொல்கிறான்? அந்த மீனிங்கில் எடுத்து அந்த இடத்துல அதிகாரம் அல்லாவுக்கே உரியதுன்னு அந்த குகைவாசிகள் எப்படி டிக்ளேர் பண்ணாங்களோ அந்த மாதிரி அந்த மீனிங்கில் படிங்கிறாங்க. கஹஃபுடைய சூறாவை அது இறக்கி அருளப்பட்டவாறே ஓதியவர்களுக்கு அது பாதுகாப்பு தரும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இதில் 25லேருந்து 31 வரைக்கும் அல்லாஹ் சொல்கிறான். மேலும் வழிகாட்டுவதற்கும் உதவி புரிவதற்கும் உங்கள் இறைவனே உங்களுக்கு போதுமானவன் அப்படிங்கிற. அப்போது நம்முடைய எக்ஸாம் என்ன அப்படின்னா இதுதான், ரசூல்லாவுக்கு உதவி செய்வது, ரசூல்லாவுடைய தீனுக்கு உதவி செய்வது. எப்படி உதவி செய்வது? இன்னைக்கு இது வந்து கல்வியுடைய காலகட்டம். இது கல்வியை வந்து விழிப்புணர்வு வந்து நம்ம பரப்பணும், புரியுதுங்களா? இந்த நேரத்தில் வந்து இதன் மேலே வந்து ஏகப்பட்ட லேயர்ஸ் வந்து விழுந்திருக்கு. இது மேலே வந்து விதவிதமான பழிகள் வந்து சுமத்தப்படுது. இஸ்லாம்னா பயங்கரவாதம், இஸ்லாம்னா பிற்போக்குத்தனம், இஸ்லாம்னா பெண்ணடிமைத்தனம். இந்த எல்லா கரையும் போக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? நமக்கு தான் இருக்குது. இஸ்லாத்தில் வந்து நம்ம போய் இன்னொரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்து நமக்கு இங்கே இந்தியாவில் உரிமை இருக்குது. இஸ்லாமிய கொள்கைகளை, இஸ்லாமிய அரசியலை எடுத்து பிரச்சாரம் செய்வதற்கு நமக்கு கொள்கை இருக்குது. ஆனால் ஹிக்மத்தா பண்ணணும். உணர்ச்சி வசப்பட்டு அந்த அதுதான் நம்ம ஆளுங்கிட்ட இருக்கிற பிரச்சனை. இந்த சப்ஜெக்ட் எடுத்தாலே நரம்பு புடைக்க அப்படி பேசுறது, அதுதான் பேசக்கூடாது. உங்கள் நலனுக்காகத்தான் நாங்கள் கூட்டணி வைத்தோம். அரசியல்வாதி நல்லா தெரியும் அவனுக்கு, கீழே ரெண்டு பேரம் பேசியிருக்குது, ரெண்டு சி வாங்கியிருக்கு, எல்லாம் தெரியும். ஆனால் மக்கள் முன்னாடி வந்து அப்படி பேசுவாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி உண்மை பேசுறதுக்கு பயிற்சி எடுக்கணும். நம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திட்டு ஹிக்மத்தை அறிவுபூர்வமாக ஒரு இன்டெலெக்சுவல் பார்த்தானா இவன் சொல்றதுல ஒரு மேட்டர் இருக்குது அப்படின்னு புரியும். பார்த்தானே செய்யும், என்னவா நாய் மாதிரி கத்துறாங்க, அல்லாஹ் அக்பர் கத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அவன் அல்லாஹ் பெரியவன் ஏற்றுக்குவானா? அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டான், வேண்டாம் அவன் அப்படின்னு. இந்த காட்டு கத்து கத்துனாலாம் வேலைக்கு ஆகாது. துனியா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும். காவேரி பிரச்சனை எப்படி தீர்க்கணும் குரான் ஹதீஸ்லேருந்து பதில் சொல்ல சொல்லுங்க பாருங்க. உலமாக்கெல்லாம் மண்டை பிச்சுக்கிட்டாலும் பதில் சொல்ல தெரியாது, குரான் ஹதீஸ்லேருந்து பதில் சொல்ல தெரியாது. ஜிஎஸ்டி எப்படி இது பண்ணிக்கலாம், எப்படி பிரிச்சுக்கலாம், வரி எப்படி விதிக்கலாம், குரான் என்ன சொல்லுது தெரியாது. அதை பற்றி நமக்கு ஐடியாவே ஒப்பீனியனே கிடையாது. விலைவாசி பற்றி ஏதாவது பேசியிருக்கோம் குரான் ஹதீஸ் வச்சு ஒன்றும் பேச மாட்டோம். எவனோ எக்கேடோ நாசமாக போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அவன் அல்லாஹ் திட்டிகிட்டு இருப்பான். யார்? அந்த ரோட்டில் பாதிக்கப்படுற அந்த மக்கள். ஸோ இது ஒரு முக்கியமான பிரச்சனை, சரியா? அப்போது இது வரைக்கும் புரிஞ்சுக்கங்க. அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா யூதர்களுடைய வர்ஷன். இப்போ யூதர்களுக்கு வந்து இது எந்த விதத்தில் தஜ்ஜால் வந்து அவங்களை வந்து ஏமாத்துறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசா நபியை அவங்க ஆரம்ப காலத்தில் நிராகரிச்சாங்க. அந்த நிராகரிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருந்துச்சோ அந்த காரணத்தை நீக்கிட்டு யூதர்களை என்ன பண்ணுவான் தஜ்ஜால் கன்வின்ஸ் பண்ணுவான். உதாரணத்துக்கு ஆக்சுவலாக அவங்க விரும்பினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுலைமான் நபியுடைய அரசாங்கம் மீண்டும் உருவாக வேண்டும், அதே மாதிரி ஒரு வலிமையான உலகளாவிய அதை விட சக்தியான உலகளாவிய ஒரு அரசாங்கத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அந்த அடிப்படையில் அல்லாஹ் வந்து அனுப்பி வச்ச இறை தூதர் யாரு? நபி யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனால தான் மறுபடியும் வந்து உலகத்தையே ஆட்சி பண்ண போறாங்க. அப்போ அப்படி வரப்பட்ட அந்த ஈசா நபியை இவங்க ஏன் நிராகரிச்சாங்க? நிராகரிச்சதுக்கு 3 காரணம். என்ன காரணம்னா, காரணம் நம்பர் 1, அவங்க தங்களை மற்ற மனிதர்களை விட மேலாக கருதினாங்க. இதை ஈசா நபி மறுத்து பேசினார். நம்பர் 2, பித்தலாட்டங்கள் மார்க்கத்தை வச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. நம்பர் 3, வட்டியை வந்து அவங்க ஹலாலாக்கணும். இப்போ இதெல்லாம் பகிரங்கமாக கிளாஷ் நடந்தது ஈசா நபி காலத்தில். இதில் அவங்க எங்கே பார்த்தீங்கன்னா வேதங்களை அவங்களே ஆல்டர் பண்ணிட்டாங்க. இதில் உபாகமம்ல பார்த்தீங்கன்னா 14வது அதிகாரத்தில் 2வது வசனத்தில் அவங்க சொல்கிறாங்க, எழுதியிருக்காங்க, நீங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். யாரு? யூதர்கள். இந்த பனி இஸ்ராயல்கள் யாரா? பரிசுத்தமான ஜனங்கள். நீங்கள் பூமியின் மீதுள்ள அனைவரையும் விட நீங்களே கர்த்தரின் பொக்கிஷமான ஜனங்கள். மற்ற மக்களை விட நீங்கள் தான் பொக்கிஷம் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு எழுதி வச்சுட்டாங்க. தலைமுறை தலைமுறையாக, அந்த ஆதியாகமம் 17வது அத்தியாயம் 7வது வசனத்தில் அவங்க சொல்றாங்க, தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின் வரும் உன் வழிமரபினரும் என்றும் உள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். உனக்கும் சரி, உன் வாரிசுக்கும் சரி, உனக்கு வாரிசுக்கு வாரிசு வந்தாலும் சரி, நான் வந்து என்னுடைய உடன்படிக்கையை நிறைவேற்றுவேன். என்ன? உனக்கு சொர்க்கத்தை கொடுப்பேங்கிறது. இதனால் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் வழி மரபினருக்கும் நான் கடவுளாக இருப்பேன். இது வந்து ஆதி ஆகமம்ல 17:7. இப்போ இதை சொல்லும் போது இதெல்லாம் வந்து இவங்க என்ன பண்றாங்க? ஈசா நபி மறுக்கிறாங்க. அவங்க யோவான்ல சொல்றாங்க, சாத்தானே உங்கள் தந்தை, நீங்க வந்து அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள் கிடையாது, நீங்க சாத்தானுடைய பிள்ளைகள், உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதுதான் உங்கள் விருப்பம், சாத்தான் படி தான் நீங்க நடக்கிறீங்க. தொடக்கம் முதல் அவன் ஒரு கொலையாளி, அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை, அவன் பொய் பேசும்போது அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது, ஏனெனில் அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம் என்று 8வது அதிகாரத்தில் 44வது வசனத்தில் சொல்றார். நான் உண்மை செய்தி கூறுவதனால் நீங்கள் என்னை நம்புவதில்லை. யார்? ஈசா நபி என்ன சொல்றாங்க? நான் உண்மை சொல்றேன், அதனால் நீங்க நம்புறதில்லை. என்னிடம் பாவம் உண்டு என்று உங்களுள் யாராவது என் மேல் குற்றம் சுமத்த முடியுமா? நான் உங்களிடம் உண்மையை கூறியும் நீங்கள் ஏன் என்னை நம்புவதில்லை? ஏன்டா உண்மை சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்கிறேன். கடவுளை சார்ந்தவர் கடவுளின் சொல்லுக்கு செவி சாய்க்கிறார், நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள் அல்ல, ஆதலால் அவர் சொல்லுக்கு நீங்கள் செவி சாய்ப்பதில்லை அப்படின்னு சொல்றார். இது ஒரு முக்கியமான ஆர்குமெண்ட் அவங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் இஸ்ரவேலர்களுக்கு கடன் கொடுத்திருந்தால் அதற்கான வட்டியை வசூலிக்க கூடாது, அவர்களுக்கு கொடுத்த பணத்தின் மீதும் உணவின் மீதும் எந்த பொருளின் மீதும் நீங்கள் வட்டி வசூலிக்க கூடாது. இது உபாகமம் 23:19. பனி இஸ்ராயல்களுக்கு கடன் கொடுத்தீங்கன்னா வட்டி வாங்கக்கூடாது, எதுவும் வாங்கக்கூடாது. நீங்கள் அந்நியர்களிடமிருந்து வட்டி வசூலித்துக் கொள்ளலாம், ஆனால் உங்கள் இஸ்ரவேல் சகோதரர்களிடம் வட்டி வசூலிக்க கூடாது. இந்த விதிகளை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் எல்லா செயல்களிலும் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வாழப்போகின்ற இந்த தேசத்தில் நீங்கள் செய்யும் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். அதனால தான் குழந்தையை கொல்றான். அந்த தேசத்துக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் தேவன் வந்து உங்களை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இது உபாகமம்ல 23வது அதிகாரத்தில் 19, 20 இதை கரெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அதை அவர் மாற்றி சொல்றார் ஈசா நபி. அந்த டேபிள் எல்லாம் அந்த தள்ளி விடுவார். அந்த அதுவே பைபிளில் பார்த்தீங்கன்னா அது பெரிய இவங்களுக்கு நடந்த டிபேட்டே பெருசாக இருக்கும். அதுவே தனியாக ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இதுதான் அல்லாஹ் வந்து இதை வந்து அவங்க பண்ணாங்களா? ஈசா நபியை நிராகரிச்சாச்சு. அடுத்தது யார்? ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாவும் இதே தான் சொன்னாங்க. வட்டியை அவர்கள் அதை விட்டும் அவர்கள் தடுக்கப்பட்டவர்களாக இருந்தும் அதனை வாங்கி வந்ததன் காரணமாகவும் மனிதர்களின் செல்வங்களை அவர்கள் நியாயமின்றி உண்டு வந்ததன் காரணமாகவும் அவர்களில் இத்தகைய நிராகரிப்போருக்கு துன்புறுத்தும் வேதனையை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம். யூதர்களை பார்த்து இதுவும் அவங்களுடைய வண்டவாளத்தை என்ன பண்ணிருச்சு? தண்டவாளம் ஏத்திருச்சு. அவங்களோட எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருச்சு குரான். குரானை வந்து அவங்க எதிர்பார்த்தது என்ன? ஊருக்குள்ளே நாங்கள் இத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கிறது சரின்னு சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்க. பார்த்தா தப்புன்னு சொல்லுது. அப்போ மான மரியாதை போயிடும். அப்போ இத்தனை நாள் ஹவுஸ் கச்சரத்துக்கு வட்டி விட்டுட்டு இருந்தாங்களே, அப்போ வட்டி ஹராமு, இவ்வளோ நாள் செஞ்சுட்டு இருந்தது பாவம், இவங்க பாவிகள்லாம் சொல்ல முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க? ரசூல்லாவை நிராகரிச்சிட்டாங்க. வேதத்துடையவர்கள் சிலர் இருக்கிறார்கள், நீர் அவரிடம் ஒரு பொற்குவியலையை நம்பி ஒப்படைத்த போதிலும் அதை உம்மிடம் திரும்பி செலுத்தி விடுவார். இன்னும் அவர்களில் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவரிடம் ஒரு தங்க நாணயத்தை நம்பி ஒப்படைத்த போதிலும் நீர் அவரிடம் வம்பு செய்து தொடர்ந்து நின்றாலே தவிர அதை உமக்கு திரும்ப செலுத்த மாட்டார். இது பாமரர்கள் விஷயத்தில் நாம் என்ன செய்த போதிலும் நம்மை குற்றம் பிடிக்க வழி இல்லை என்று அவர்கள் பகிரங்கமாக கூறுகின்ற காரணத்தினாலாகும். அந்த எழுத படிக்க தெரியாத அந்த இவங்க ஜென்டைல்ஸு, இவங்க விஷயத்தில் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான்? குற்றம் பிடிக்க மாட்டான். ஏன்னா அந்த வசனம் வச்சிருக்காங்களே யாத்திராமா அந்த இதில் உபாகமம்ல அதை படிச்சு வச்சிருக்காங்களே, மற்றவங்களை நீங்கள் ஏமாற்றலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இவங்க எதுக்கு வச்சிருக்காங்கன்னா கால்நடைகள் பண்ணுறவர்கள். நம்ம கால்நடைகள் என்ன பண்ணுறோம்? கோழி அறுத்து சாப்பிட்றோம், ஆடு அறுத்து சாப்பிட்றோம். அப்போ கால்நடைகிட்ட கேட்குறோமா, உன் தம்பி அது ஃபேமிலி இருக்குன்னு பார்க்குறோமா? இந்த அது குழந்தை இருக்குது, முட்டை கருவிலே சாப்பிட்றோம், அது ஏதாவது பாவம் பார்க்குறோமா? பார்க்குறதில்ல. அது மாதிரி இவங்க நம்மளை பார்க்குறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் அவங்களுடைய அந்த வெப்சைட் ஒன்று இருக்குது, nakira.www.nakira.orgங்கிற அந்த வெப்சைடு. அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூதர்கள் அதிகமானோரின் நம்பிக்கை என்னவென்றால், புனித ஆன்மாவானது இந்த அல்லாஹ் ஊதுனால் அந்த ரூஹ் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களுக்குள் மட்டும் இருக்கும். மற்ற மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு பொதுவான ஆன்மா இருக்கும், அது புனித ஆன்மாவாக இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த யூத அறிஞர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹனன் பல்க் அப்படிங்கிறவர் வந்து அந்த வெப்சைட்டில் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கார். ஸோ அவங்களுடைய நம்பிக்கை இது, ஆடு மாடுகளுக்கு இருக்கிற ரூஹும் மற்ற மனிதர்களுக்கு பனி இஸ்ராயல்கள் அல்லாதவர்களுக்கும் இருக்கிற ரூஹும் ஒன்று. அதனால் வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, இவங்களை பற்றி கேர் பண்ணக்கூடாது. இன்னைக்கு கூட ஒரு பெண்ணுடைய வீடியோ சமீபத்தில் பார்த்தேன். இந்த குழந்தைங்க கொல்லப்படுறதை பற்றி அந்த பெண் வந்து பேசுகிறா, we don't care, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது அப்படியே பேசுகிறா, மீடியாவில் பேசுகிறா, பகிரங்கமாக பேசுகிறான், எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. கொள்ளலைகள்லாம் அவங்க பேசுறது இல்லை. இப்போல்லாம் நம்மளை கடுப்பேற்றுறாங்க, ஆங்கடா அடிங்கடா முடிஞ்சா என்னடா பண்ணுங்கன்னு தான் அவங்க சவால் விடுறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, காசாவில் கொல்லப்படுதான், ஆமாம் குழந்தை தான் கொல்லப்படுது, ஒரு பெண் தான் நான், தாய் தான் நான், ஆனால் நான் சொல்கிறேன் தப்பு இல்லைங்கிறேன், தப்பு இல்லை அவ்வளோதான், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அப்போ இதுதான் ரசூல்லா வந்து அவங்க வந்து மறுக்கிறதுக்கு காரணமும் என்ன, இதே தான். இதே ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, இந்த அதே குரான் என்ன பேசுது, இன்னும் இப்ராஹிம் அவருடைய ரட்சகன் பல கட்டளைகளை கொண்டு சோதித்த சமயத்தில் அவற்றை அவர் நிறைவு செய்தார் என்பதையும் நினைவு கூறுங்கள். நிச்சயமாக மனிதர்களுக்கு நான் உம்மை தலைவராக ஆக்குகிறேன் என அல்லாஹ்வாகி அவன் கூறினான். அதற்கு இப்ராஹிம் என்னுடைய சந்ததியினரிலிருந்தும் தலைவர்களை ஆக்குவாயாக என்று கேட்டார். அதற்கு அவர்களில் உள்ள அநியாயக்காரர்களை என்னுடைய வாக்குறுதி சாராது என இறைவன் கூறினான். அல்லாஹ் என்ன சொன்னா, இப்ராஹிமுக்கே டைரக்டா பிறந்திருந்தாலும் சந்ததிகள் அநியாயம் பண்ணாங்கன்னா அநியாயக்காரர்களுக்கு குறிக்காது அப்படின்னு. அதே தான் குர்ஆன் இது ரெண்டாவது அத்தியாயத்தில் 124வது வசனத்தில் இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விடமிருந்து மறுமை வீடானது மற்ற மனிதர்களுக்கன்றி உங்களுக்கே சொந்தமாக இருப்பின் மரணத்தை நீங்கள் விரும்புங்கள் என்று நபியை நீர் கூறுகிறார்கள். அல்லாஹ் வந்து இதுதான் சேலஞ்ச் பண்றான். நீங்க சொர்க்கவாசிங்களா, என்னுடைய செல்ல பிள்ளைகளா, என்னை சந்திக்கிறதுக்கு அவ்வளோ ஆசையா வாங்குங்க. இப்போ இதே ஆர்குமெண்ட் இன்னைக்கு யார் வச்சுட்டு இருக்கிறா? நம்மெல்லாம் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து இல்ல? இந்த பாக்கியம் யாருக்காவது கிடைச்சிருக்கா? பிறவு சிறப்பு தானே நமக்கு. இன்னைக்கு நாம நீங்கள் ஒரு சாதாரண ஒரு காமன் முஸ்லீம்கிட்ட கேளுங்க பாருங்க, என்ன நினச்சிட்டீங்க? எங்களுக்கெல்லாம் ரம்ஜான் மாதம் அருளப்பட்டிருக்குது, லைலத்துல் கதர் இருக்குது, நாங்கள்லாம் இப்படி எங்களுக்கு ஜும்மா தொழுகை இருக்குது, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ வெப்பன்ஸ் தரப்பட்டிருக்கு, நாங்கள்லாம் எவ்வளோ சூப்பர் பவர் குழந்தைங்க அப்படின்னு. சாவு மட்டும் வேணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் ட்ரை என்ன இருக்கோ எல்லாம் பண்ணிடும். ஐசியூ யூனிட் ஒரு ஆப்ரேஷன் இருக்குதுங்க, ஒரு 30% தான் சான்ஸ் பண்ணி பார்த்துருங்க. அதுவும் 30% இருக்குது, சக்ஸஸ் ரேட் கம்மி இருந்தாலும் ட்ரை, அது 30% இருக்குல்ல.